சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம், விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள் மாதிரி அப்படின்னு சொல்றார். சோ இந்த இடத்துல பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொண்டு வரும்போது மைனாரிட்டி ஓட்ஸ்ல இருந்து முதியவர்களா இருப்பாங்க, அவங்களுடைய ஓட்டு வர தவெக பக்கம் போயிருமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிச்சுவேஷன் உருவாகி இருக்கிறது. இந்த சிச்சுவேஷனை கரெக்டா தவெக பயன்படுத்தி கொண்டார்கள் என்றால் கேம்பெயினிங்ல விஜய் அவர்கள் பேசுற பேச்ச 1 கோடி பேர் 2 கோடி பேர் பாக்குறாங்கிறது முக்கியம் கிடையாது. கிராமப்புறங்கள்ல விஜய் அவர்களை பற்றி தவெகவை பற்றி எப்படி பேசுகிறார்கள் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதை உருவாக்க வேண்டும் என்றால் ஜென்சி மாணவர்கள், மாணவிகள், இளைஞர்கள் இந்த 2026 எலெக்ஷனை கையில் எடுக்கணும். உங்களுக்கு பிடிச்ச நபர்களுக்காக நீங்க ஒரு இடத்துலயாவது பேசுங்க அப்படின்னு சொல்றேன். அது அதிமுக இருந்துட்டும், நாம் தமிழர் கட்சியில இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், எந்த கட்சியில வேணாலும் இருக்கட்டும். பட் இந்த இடத்துல நீங்க தான் அரசியலை தீர்மானிக்க போகிறீர்கள் அப்படிங்கிற பயம் இந்த அரசியல்வாதிகளுக்கு வர வேண்டும். ஏதோ செங்கோட்டையன் அவர்கள் வந்ததுனால தவெகவுக்கு பெரிய பலம் வந்து விட்டது அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. பட் ஒரு சீனியர் உள்ள வந்திருக்கார். இன்னும் 3-4 மாதங்கள் இருக்கு. பல சீனியர்கள் உள்ள வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பல சீனியர்களை கெட்டியா பிடித்துக் கொள்ள வேண்டிய கடமை திமுகக்கும் அதிமுகவுக்கும் இருக்கிறது. அப்ப இவங்க இரண்டு பேரும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. நம்மகிட்ட இருந்து உருவி யார் அங்க போயிருவாங்க? ஏன்னா எல்லாரும் ஒவ்வொரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு வந்தவங்க தானே. எத்தனை தடவை இவங்க எல்லாம் இந்த மாதிரி அரசியல் தாண்டி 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 குதிச்சிருப்பாங்க. இப்ப பயம் இருக்குமா இல்லையா? இந்த பயம் தான் தவெகவினுடைய அடுத்த கட்ட ஒரு மூலதனம். இந்த மூலதனத்தை சரியா பயன்படுத்துவதற்கு விஜய் அவர்கள் என்ன செய்ய போகிறார்?